Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பொங்கல், மெதுவடை, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ சட்னி ரெசிபி பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேல் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாக இருந்து 100 கிராம் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்க்கிறேன். இப்போ வேர்க்கடலையை அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள், கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு இதனுடைய தோலெல்லாம் நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வேர்க்கடலையுடைய தோல் நீக்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. ஒரு 2 பூண்டு பற்கள், கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். இது 2-3 பல்ஸ் கொடுத்து அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சட்னியோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு கலவையை சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுடைய வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க இந்த சட்னி. இட்லியோட சுவைக்கும் போது அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம். கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா துவையல் மாதிரி ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேர்க்கடலை வறுத்துட்டு சட்னி அரைக்கும் போதே அதோடைய சுவையே வேறு லெவலுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேர்க்கடலை தேங்காய் சட்னியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.